நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
மரணமே உன்னிடம்தான் வாழ்வு நிறைவு பெறுகிறது. இருக்கிறவர்கள் நாம் நம் முன்னாடி இறந்தவர்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோம். நாளை நாம் இருக்க போவதில்லை, ஆனால் இன்னொருவர் நம்மை பற்றி நினைத்து கொண்டிருப்பார். புதைக்கிறாய், இறந்த பிற்பாடு என்ன நடக்கிறது, எங்கே என்னை புதைக்கிறாய் என்பது முக்கியமல்ல. ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் திருப்பலி நிறைவேற்றுகிற போது என்னுடைய ஆன்மாவிற்காக திருப்பலி ஒப்பு கொடு. ஏன் அவங்களுக்கெல்லாம் நம்ம திருப்பலி ஒப்பு கொடுக்கணும்? உடல் அழிந்து போகிறது, ஆன்மா அழிவதில்லை. காலியாச்சு, காலையிலே மலர்ந்து மாலையிலே மடிந்து போகிற புல்லுக்கும் பூவுக்கும் சமமான இந்த வாழ்வை பண்கிற ஆர்ப்பாட்டம். இறந்த பிற்பாடு உடல் அழிந்து போகிறது, இந்த ஆன்மா உயிர் பெறுகிறது. இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மாவை, இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவிய, இந்த மாதிரி என் உடன்பிறப்புகளை, இந்த மாதிரி என் நண்பர்களை, இந்த மாதிரி என்னுடைய சகோதர சகோதரிகளோடு நான் வாழ, அவர்கள் எனக்கு எவ்வளவு செஞ்சிருப்பாங்களே. இப்ப அப்பா அம்மாலாம் நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா அவங்க இல்லை, ஆனா அவங்க செய்த தியாகங்களை எல்லாம் நம்ம பட்டியலிடவே முடியாது. அப்ப இந்த நாள் நம்ம அவங்களுக்காக நன்றி செலுத்தமா, அப்பா அவங்களை நினைச்சு நான் நன்றி செலுத்தினேன். நம்முடைய பிள்ளைகளை காணக்கூடிய வாய்ப்பு தந்தீங்களே, எங்களை படிக்க வச்சிங்களே, எங்களை நல்லா வசதியா வச்சிருக்கீங்களே, கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, வீடு வாசி வந்து கொடுத்தீங்களே, உங்களுக்கு நன்றி. நாம அவர்களுக்காக ஜெபிக்கிற போது அவர்கள் நமக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் வேறு ஒரு ரூபத்துல வேறு ஒரு விதத்துல வருவாங்க. உங்க வாழ்வில் நான் சொல்லுவா, பெரிய ஆபத்துகள் நடக்கும்போது உங்களை யாரும் வந்து காப்பாத்துற மாதிரி இருக்கும் பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஐதீகம். ஐதீகம் என்பது நம்பிக்கை. நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. நமக்கு ஏதோ ஒரு பெரிய நம்ம அப்பா அம்மாவும் யாரோ ஒரு நமக்காக ஏதோ ஒரு விதத்துல அவங்க வந்து செய்வாங்க பாருங்களேன். இதுதான் சொல்றாங்க. இந்த நான் சொன்ன அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிற போது, அவங்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்க, அவங்களை நினைக்கிற போது, அவங்க நினைச்சு 4 பேருக்கு நீங்க சாப்பாடு போடும் போது, 4 பேருக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தருகிற போது, அவர்கள் வேறு ஒரு ரூபத்துல வேறு ஒரு விதத்துல நமது வாழ்வை பாதுகாத்து. அரசர் ஒருவர் இருந்தார். அவருக்கு 3 பிள்ளைகள். வணக்கமா வீட்டுல பிள்ளைகளா இருந்தா அப்பாங்க சொத்துக்களை எல்லாம், அந்த வீடு அவனுக்கு, இந்த இடம் அவனுக்கு, இந்த கடை அவனுக்கு, அப்படியெல்லாம் உங்க நிறைய பேர் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் உயில் எழுதி வைப்பாங்க. அவை அந்த 3 பிள்ளைகளுக்கும் தந்தை எப்படியான சொத்துக்களை கொடுக்கிறார் என்பதை பற்றி ஒரு சின்ன ஒரு கதை. 3 ஜாடிகளை வைத்து விடுகிறார். சொல்றார், நான் இறந்த பிற்பாடு நீதான் இந்த 3 ஜாடியில் முதல் ஜாடி உனக்கு, ரெண்டாவது ஜாடி அவனுக்கு, மூணாவது ஜாடி அவனுக்கு, அதில் என்ன இருக்கோ அதான் உங்களுக்கு அப்படின்ற.
முதல் ஜாடியை அந்த முதல் மகன் திறக்கிறான். அதில் இப்படியாக பெயர் எழுதியிருக்கு, சின்ன சிட்டு எழுதியிருக்கு, சாம்ராஜ்யம். அப்படின்னா அது சாம்ராஜ்யனா அரசு அப்படிதான். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரத்த கரை, ரத்தக்கரை. சாம்ராஜ்யத்தை நீ அடைய வேண்டும் என்றால் என்ன பண்ணும்? ரத்தம் சிந்துவதற்கு தயாராக இருப்பதற்கு இருக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக அந்த தந்தை அவனுக்கு வெளிப்படுத்தினான். இரண்டாவது மகன் போறான், அந்த ஜாடியை திறக்கிறான். அது புகழ் அப்படி எழுதியிருந்தது. புகழ் எல்லாரும் விரும்புறாங்களே, புகழ் புகழ். ஆனா பாத்தீங்கன்னா அது கீழே நிறைய அவருடைய மூதாதையருடைய சாம்பல் இருந்தது. இன்னைக்கு வந்து இந்த புகழ், பணம் அதெல்லாம் எதுக்கு சமயம் சமானம்? சாம்பல் மாதிரிதான். அப்படி பூந்தினா அந்த சாம்பல் இருந்த இடமே தெரியாமல் போய்விடும். நீ புகழுக்காக பணத்திற்காக அலைவதாக இருந்தால் அதெல்லாம் உன்கிட்ட ஒரு நாளுக்கு சாம்பல் மாதிரி அனைத்தும் மறைந்து போகும் என்பதை மறைமுகமாக அந்த தந்தை அவனுக்கு வெளிப்படுத்தியிருந்தார். மூன்றாவது மகன் போகிறான், அந்த ஜாடியை திறக்கிறான். அதுல வந்து குணம் அப்படி எழுந்திருந்தது. குணம். அந்த குணத்துக்கு கீழே அவங்களுடைய மூதாதையருடைய படம், சின்ன படம், இப்போ தாத்தா பாட்டி அவங்க பாட்ட ஒரு படம் இருந்ததை அந்த அவன் பார்க்கிறான் அந்த சாடியில. வாழ்வில நீ நல்ல நிலைக்கு போக வேண்டும் என்றால் என்ன வேணும் உனக்கு? மூதாதையர் இல்லை, குணம், நல்ல குணங்கள். நம்முடைய பெற்றோர்கள் இப்பெல்லாம் இன்னைக்கு ஏன் இந்த இவ்வளவு பூசை வச்சோம்? அவங்க நமக்கு வாழ்ந்த வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய எளிமையான, அவங்களுடைய அன்பான அந்த இறை பக்தி, இது மாதிரி நிறைய குணங்கள் என்பது பல விஷயங்களை உள்ளடக்கியது. ஆகவே நீ வாழ்வில நிறைவான ஒரு நிலைக்கு அடைய வேண்டும் என்றால் உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய பெற்றோர்கள் அவர்கள் வாழ்ந்த அந்த அற்புதமான வாழ்வை நீ வந்து என்ன பண்ணும், உனக்கு வாழ்வாக்கி கொள்ள வேண்டும் என்பதை மறைமுகமாக சுட்டி காட்டியிருந்தான். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் கூட யோசிப்பது இந்த கல்லறை திருநாள் அல்லது இறந்த விசுவாசிகளை நாம் நினைவு கூறுகிற இந்த நாள். தாகூர் சொல்ற ரொம்ப அழகாக, மரணமே மரணமே உன்னிடம்தான் வாழ்வு நிறைவு பெறுகிறது. ரவீந்திரநாத் தாகூர் சொல்றார், மரணமே உன்னிடம்தான் வாழ்வு நிறைவு பெறுகிறது. நீ இருக்கிற போது நான் இருப்பதில்லை, நான் இருக்கிற போது நீ இருப்பதில்லை. சாவு வந்துச்சுன்னா நீங்க பாப்பீங்களா? மற்றவங்க செத்தா நம்ம பார்க்க முடியும், நம்ம செத்தா நீ இருக்கிற போது நான் இருப்பதில்லை, நான் இருக்கிற போது நீ இருப்பதில்லை.
சாவை பத்தி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுதியிருக்காங்க, எக்கச்சக்கமா எழுதி கொண்டே இருக்காங்க, எத்தனையோ பேர் எழுதுறாங்க. அவன் என்னங்க பிரச்சனை அப்படின்னு நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன். எனக்கு என்ன உங்களோடு பகிர்ந்து கொள்வது, பிறக்கிற மனிதர்கள் அனைவருமே வாழ வேண்டும், இதான் நம்முடைய நீதி. இதுல மாற்று கருத்தே இல்லை. இறப்பு என்பது நமக்கு நிறைய பேருக்கு பிடிக்காத ஒன்றாக மாறி விடுகிறது. நீங்க சொல்லுங்க யார்ட்டையா போய் நீங்க நாளைக்கு செத்துருவீங்கன்னு சொல்லுங்களேன், ஓ ஆய முடியாது, வேலை கழு அப்பா பாரு சாவு இதே வேலை. சில பேருக்கு வந்து இந்த இறப்பு என்பது நமக்கு விரும்பாத விரும்பத்தகாத ஒன்றாக இருக்கிறது. வாழணும், இன்னும் வாழணும், நீண்ட நாள் வாழணும், அப்படி எல்லாம் கூட இன்னைக்கு நிறைய பேர் மாத்திரைகளை எல்லாம் சாப்பிட்றாங்க. நான் கூட ஒரு தடவை இப்படி யோசிச்சு கொண்டிருந்தேன், சாவிலிருந்து யாராவது தப்பித்துக் கொள்ள முடியுமா அப்படி எனக்கு ஒரு சிந்தை வந்தது. சாவிலிருந்து யாராவது தப்பித்துக் கொள்ள முடியுமா? முடியுமா முடியாதா? வாயை தரங்க. சாவை தள்ளி போடலாமா? எனக்கு வித்தியாசம் இருக்கா? சாவிலிருந்து நான் தப்பித்துக் கொள்ள முடியுமானா முடியாது. ஆனால் சாவை என்னால் தள்ளி போடலாம். எவ்வளவு மாத்திரை மருந்து வந்துச்சு. இப்போ ஒண்ணு கூட யாரோ கண்டுபிடிச்சு சொன்னார், ஒரு ஃபாதர் பேசி கொண்டு இருக்காங்க, சொல்றார், புதுசாக இந்த சைனாவிலேயோ தென் கொரியாவிலேயோ செல்ல திசுக்கள் டிஷ்யூஸ் இருக்குல்ல, அதுல ஏதோ ஊசி போடுறானா. அந்த ஊசி போட்டால் நமக்கு உடம்புல இருக்கிற அனைத்து விதமான இந்த கேன்சர் செல்லாம் செத்துருமா. அதனால நமக்கு வந்து சாவதற்கான அந்த நோயே வராமல் இருப்பதற்கான வாய்ப்புகளுக்காக ஏதோ முயற்சி செய்து கொண்டு, அது நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், இப்படின்னா இன்னைக்கு நாம ஏன் இந்த சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றோம், ஏன் இந்த பிபிக்கு மாத்திரை சாப்பிட்றோம்? நீங்க சாப்பிடலைன்னா என்ன பண்ணுவாங்க? சாப்பிடலன்னா சொல்லுங்க நர்சஸ்லாம் செத்துருவீங்க, நோய் அதிகமாக பொட்டுன்னு போயிடுவீங்க, ஸ்ட்ரோக் வந்து ஒரே நாள். அப்போ இந்த சுகரை டாக்டர் சொன்னார், குறைங்க, பிபியை குறைங்க, கொலஸ்ட்ராலை குறைங்க, கொஞ்சம் நடங்க, டயட் இருங்க அப்படிலாம் நீ ஏன் சொல்றான்னா, அப்போ அதோடைய தாக்கம் குறைகிற போது நமக்கு வாழ்வு நம்மளது நீடிக்கிறது. அப்புறம் நான் யோசித்து கொண்டிருந்தேன், இந்த மரணம், சாவு, இறப்பு, பிறப்பு ஒன்று இருந்தால் நிச்சயமாக இறப்பு கண்டிப்பு. இறப்பிலிருந்து நான் சொன்ன தப்பித்துக் கொள்ளும். பிறந்தவர்கள் அத்தனை பேரும் ஒருவனால் இறந்துதான் ஆக வேண்டும். இது வந்து எழுதப்படாத சத்தம், இதுதான் நியதி. அழகாக கவிஞர் இப்படி பாடுறான், நான் வாசித்தேன். பிறந்தவர்கள் அனைவரும் இந்த மண்ணிலே இருந்து விட்டால், நம்மளாம் இருக்கோம், பிறந்தவர்கள் அனைவரும் இந்த மண்ணிலே இருந்து விட்டால் அப்புறம் உலகம் வாழுமா? நம்ம போனா தான் அடுத்தவன் பிறக்கணும். புரியுதா பேசுறது? தினந்தோறும் இப்ப எங்கேயோ ஒரு உலகத்துல ஒரு மூலையில ஒரு குழந்தை பிறந்திருக்குமா இல்லையா? பிறந்திருக்கும்ல. அப்ப எங்கேயோ ஒரு மூலையில யாராவது செத்து இருப்பாங்களா இல்லையா? இப்ப ஜிஹெச்ல ஒரு 10 பேர் போயிருப்பாங்க நேத்துக்கு போட்டு போட்டுன்னு வயதானவர்கள் இருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த இறப்பும் பிறப்பும் வந்து இரண்டுமே, இறந்தவர்கள் பிறந்தவர்கள் இறந்து கொண்டு இருக்கிறார்கள், பிறந்தவர்கள் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப பாத்தீங்கன்னா இந்த இறந்தவர்கள் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இறந்து போக வேண்டும். அது எப்போ சாவோம் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் சாவது திண்ணம், சாவது நிச்சயம் என்பது மட்டும் நமக்கு அனைவருக்குமே தெரியும். என்ன பிரச்சனை தெரியுமா? சில பேர் நினைச்சிருக்காங்க, நான் சாவே மாட்டேன், எனக்கு சாவே வராது. இத மாதிரி முட்டாள்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு பயங்கரமான ஒரு பிரச்சனையா இருக்கு. அவை இந்த இறப்பு அல்லது நான் சொல்ல இந்த கல்லறை திருநாள் நமக்கு விடுக்கிற முதல் செய்தி, இருக்கிறவர்கள் நாம் நம் முன்னாடி இறந்தவர்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோம். நாளை நாம் இருக்க போவதில்லை, ஆனால் இன்னொருவர் நம்மை பற்றி நினைத்து கொண்டிருப்பார். எனக்கு இதுதான் வந்து வாழ்க்கை ஒரு சுழற்சி, ஒரு மாதிரி சைக்கிள் மாதிரி போயிடும். இன்னைக்கு நானு, நாளைக்கு நீங்க. அழகாய் ஒரு முறை நான் சொன்னேன் ஒரு இடத்துல, கல்லறைகள் சொல்கிற செய்தி, இன்று நான், நாளை நீ, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. இப்ப எங்க பிரச்சனைனா, எப்போ நம்ம போவோம் அதை பார்த்துக்கலாம். அவர் பார்ப்பார், அவர் வச்சிருப்பாரு, யாருக்கு எப்போ ஒரு டேட்டு கொடுத்துருப்பாங்களே. அப்ப பார்த்தீங்கன்னா இந்த பரலோகம், விண்ணகம், இப்படிலாம் நரகம், மோட்சம், இதையெல்லாம் பத்தி நம்முடைய கத்தோலிக்க விசுவாசம் சொல்லி கொண்டிருக்கிறார். அதை நான் இப்படி யோசிக்கிறேன், இந்த மரணம் அனைவருக்கும் நிச்சயம். ஆகவே இந்த மரணத்தினுடைய இந்த கல்லறை திருநாள்ல நம்ம என்ன இன்னைக்கு சிந்திக்கலாம் அப்படின்னு வாசிக்கும் போது முதல் செய்தியாக நான் இப்படிதான் யோசிக்கிறேன். என்ன செய்தி அப்படி என்றால், எனக்கு வந்து அகஸ்தினார் எழுதிய ஒரு புத்தகம், கன்ஃபெஷன் அப்படி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல ஒரு நிகழ்வை அவர் பதிவு செய்கிறார். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க கூட அப்படிதான் இருப்பீங்க. இப்ப அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா அம்மாவை அங்கதான் புதைக்கணும். நீங்க பார்த்துருப்பீங்க, அப்பா அம்மாவை ஒரே கலரில் வச்சிடலாம் ஃபாதர், எங்க அப்பா அம்மா செத்துட்டாங்க அப்பாவை வச்சிடலாம் அப்படிலாம். அல்லது நம்ம உறவினருக்கு இறந்த பிற்பாடு அந்த கல்லறையில வைப்பதை நம்ம வழக்கமா இருக்கும். அப்போ அவங்க அம்மா மோனிகால் இறக்கிற தருணம் போய் கேட்குறாங்க வீட்டில் போயிட்டு, அம்மா நீங்க என்ன சொல்றீங்க, அப்பா இறந்த அந்த கல்லறையில அது பக்கத்திலே உங்களை புதைச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த மோனிகம்மாள் அகுஸ்தின் அப்பா சொன்னாராம், எங்க வேணா புதைச்சிக்கோ. பாயிண்ட் பாருங்களேன், எங்க என்னை புதைக்கிறாய், இறந்த பிற்பாடு என்ன நடக்கிறது, எங்க என்னை புதைக்கிறாய் என்பது முக்கியமல்ல. ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் திருப்பலி நிறைவேற்றுகிற போது என்னுடைய ஆன்மாவிற்காக திருப்பலி ஒப்பு கொடு, என்னுடைய ஆன்மாவுக்காக திருப்பலி ஒப்பு கொடுன்னு சொன்னான். இதுதான் இன்னைக்கு முதல் பாயிண்ட். நான் சொன்ன இன்னைக்கு நம்ம உறவுகள், சொந்தங்கள், பந்தங்களுக்காக நீங்க வந்து திருப்பலி ஒப்பு கொடுத்தீர்கள். பழைய ஏற்பாடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பட் நான் சொல்றேன், நிறைய பேர் சொல்றான், ஏன் அவங்களுக்கெல்லாம் நம்ம திருப்பலி ஒப்பு கொடுக்கணும்? நான் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக வர்க்கலா அப்படி ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டிய சூழல். அங்கே போயிட்டு பார்த்தா ஒரே பீச். எனக்கு கூட தெரியாது, முதல் முறையாக போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பீச் ஆண்ட பெரிய பெரிய இது மாதிரி மேடை மாதிரி கட்டியிருக்காங்க. நான் கூட ஏதோ சும்மா விளையாட்டு தான் வச்சிருக்கேன். பார்த்தா நான் காலையிலேருந்து ஒரு 6 மணிக்கு வந்து வாக் போனேன். அங்கே பார்த்தா நிறைய துணிகள்லாம் தொங்கி கொண்டு டவுல் மாதிரி வச்சிருக்காங்க. நிறைய பேர் வராங்க. அங்கே பார்த்தா ஒரு அந்த மண் மேடில் வந்து ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு, பூஜை செய்கிறாரு. என்னது செத்து போனவங்களுக்காக. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, திதி உப்பு கொடுத்தல் சொல்லுவாங்கல்ல, திதின்னு சொல்லுவாங்க. திதினா இந்துக்கள் வந்து அதை வந்து சொல்ல, இப்ப நம்ம குடும்பத்தை யாரும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக அதை ஏதோ ஒரு சாமி பண்ணி அவர் வந்து அந்த தண்ணியில விடுறாரு. இதை வந்து வர்க்கனால அதிகமாக வச்சா அங்கதான் நிறைய பேர் போறாங்க. நீங்க கூட இப்ப காசிலாம் போனீங்கன்னா நீங்க பார்த்து இறந்த அந்த அவங்களுக்காக போய் காசியில அந்த என்ன பண்ணுவாங்க, அந்த சாம்பலை போய் கரைச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களாம் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டா பாஸ்போர்ட்டே இல்லாம நேரா வந்து விண்ணகத்தை விடுவாங்க. ஆகவேதான் நீங்க பாத்தீங்கன்னா 2 மக்கபேராகவும் 12ஆம் அதிகாரத்தை வாசிங்க அப்படின்னா, யூதா பணம் திரட்டி இறந்த அனைவருக்காக அவர் என்ன பண்றாரு, பலி ஒப்பு கொடுக்கிறார். முதல் செய்தி அந்த மோனிகம்மாள் சொன்னதான் ஞாபகம். இப்ப நமக்கு பிரச்சனை, ஃபாதர் முன்னாடி வைங்க ஃபாதர், ஏன் ஃபாதர் பின்னாடி எனக்கு சிரிப்பா இருக்கும், எங்க வச்சா என்னங்க, அவங்க செத்து போயிட்டாங்க, அது கல்லறை முதல்ல வச்சுட்டா போகக்கூடாதா, பின்னாடி வச்சா எங்க வேணா வச்சுப்பா, என்ன எங்க வேணா போய் அப்பா பக்கத்தான் போதீங்கன்னு அவசியம் கிடையாது. அந்த அம்மா எவ்வளவு ஞானியா இருக்கான் பாரு. ஆனால் பாயிண்ட் அங்கதான். ஆனால் நீ தினந்தோறும் திருப்பலி ஒப்பு கொடுக்கிற போது உன்னுடைய ஆன்மா காக்க நீ ஜெபிக்க வேண்டும் என்று சொல்றான். அவன் இன்னைக்கு நான் நினைக்கிற முதல் செய்தி தான், இறந்தவர்கள் அனைவரும் நான் சொன்ன நேரத்துல அவர்கள் செய்த குற்றம் குறைகளால் உங்களுக்கு தெரியும், இந்த உத்தரிக்க நிலை, துன்புறும் நிலை என்று தமிழ்ல சொல்றாங்க. அந்த நிலையில இருக்கிற ஆன்மாக்கள் நமக்கு தெரியாது. நேற்று தினம் வந்து நம்ம அனைத்து புனிதருடைய விழாவை கொண்டான் நேற்று சொன்ன பிரசங்கம் தான். இங்க இருக்கிற நம்முடைய பெற்றோர்கள், அதாவது ஏன் நம்முடைய முன்னோர்கள், நீ போய் கல்லறை திறந்து பாருங்க, அவங்க நிச்சயமா அவங்க உடம்பு அழியாம கூட இருந்திருக்கலாம். அவங்க கூட புனிதர்கள் தான், ஆனா அவங்க அங்கீகாரம் பெறாத புனிதர்கள். திரு அவை வந்து ஒரு சிறு குறிப்பிட்டதான் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. அப்போ இந்த கல்லறையிலே புதைக்கப்பட்டவர்கள் நிச்சயமா புனிதராக இருந்திருக்கலாம். இல்ல சில பல காரணங்களால அந்த மோட்சத்தை பரலோகத்தை அடையாம இருக்க வண்ணம் அந்த உத்தரிக்க நிலை, துன்புறும் நிலை இருப்பாங்க. அவர்களுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், இந்த நாளில தொடர்ந்து அவர் நினைத்து அவர்களுக்காக நாம் திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம். பழைய ஏற்பாடுல இருந்து அப்படியே வாசிக்கிறோம். இரண்டாவது செய்தியாக நான் உங்கள் முன்பாக வைக்க விரும்புவதுதான், மரணம். அப்படி யோசிக்கும் போது வாழ்வு, வாழ்வுக்கும் இறப்புக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. நான் நினைக்கிறேன், இந்த வாழ்வு நிலையானதா நிலையற்றதா நிரந்தரமானதா அப்படின்னா நிறைய நேரங்கள்ல இது நிலையற்றது, இது நிரந்தரமற்றது என்பது அனைவருக்குமே தெரியுது. ஆனா நீங்கள் ஆனா என்ன நினைக்கிறோம், பல நேரங்கள்ல எலன் மாஸ்க் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து மேல செயற்கைக்கோள்லாம் இப்போ அமைச்சிருக்காங்கல்ல, நேற்று கூட பறக்கும் கார்லாம் கண்டுபிடிச்சிருக்காராம். இப்பயுமே பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, செவ்வாய் கிரகத்தை நான் இந்த பற்றி பல முறை சொல்லியிருக்கேன். செவ்வாய் கிரகத்துல நிறைய பேர் மில்லியன் ட்ரில்லியன் டாலர் கொடுத்து இடங்களை ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. நீங்க இங்க இருக்கிற மதுரை வாயில்ல ஒரு அரை கிரவுண்ட் நிலம் வாங்குறதுக்கே என்ன பொடி உன்ன பொடின்றீங்க. செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருக்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப போன இந்த நாசா அமைச்ச அந்த செயற்கைக்கோள்லாம் அங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எலன் மாஸ்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இதுக்கான தகவல் கூட நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணலாம், ஏன்னா நான் பேசுறதுல உண்மை இருக்கிறார். செவ்வாய் கிரகத்துல இடம் பிளாட் வாங்குவதற்காக நிறைய அமெரிக்கர்கள், நிறைய வெளிநாட்டுல இருக்க பெரிய பெரிய பணக்காரர்கள் மில்லியன் டாலர்ஸ், 100 ரூபாய்லாம் இல்லை, 200 ரூபாய்லாம் இல்லை, அது மேல கொடுத்து வந்து இடத்தை வாங்கி கொண்டு இருக்கு. என்னுடைய கேள்வி இதுதாங்க, இந்த வாழ்வு நிலையானதா? மிக அழகாய் சொல்கிறார், உடல் அழிந்து போகிறது, ஆன்மா அழிவதில்லை. இந்த உடல் என்ன தெரியுமா? இது ஒரு பொய் உடல், இது ஒரு பொய் உடல், இது ஒரு ஆடை, இது ஒரு ஆடை. இந்த உடம்பு இருக்குல்ல, இது ஒரு ஆடை, அதற்குள்ளே ஆன்மா இருக்கிறது. இந்த ஆன்மாவை போர்த்திய ஒரு உடல் தான், ஆன்மாவை போர்த்திய ஆடை தான் உடல். அவதான் நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஏன் இறந்த பிற்பாடு சீக்கிரம் தூக்குங்க, அந்த உடம்பு அழுகி போகிறது, நாற்றம் அடிக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா வசனம் அழகாய் சொல்கிறது, ஆன்மா அழிவதில்லை. அப்ப எனக்கு என்ன செய்தினா, ரெண்டாவது செய்தியாக நான் யோசிக்கிறேன், இன்னைக்கு நம்முடைய வாழ்வு கூட, இந்த வாழ்வு நிரந்தரமானது இல்ல, நிலையானது இல்ல. நான் மீண்டுமாக சொல்றேன், இறப்பை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது வருகிற போது வரட்டும். ஆனால் நமக்கான சிந்தனை இது இருக்கணும். நான் ரொம்ப நாள் வாழ மாட்டேன் என்ற சிந்தை, இந்த வாழ்வு வந்து நிரந்தரமானது இல்லை என்பதை உணர்ந்து கொண்டவர்கள் தான் ஞானிகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நானும் நீங்களும் கூட நிலையற்ற இந்த வாழ், எத்தனை விதமான ஆர்ப்பாட்டம், இந்த புகழ், சாம்ராஜ்யம், பேரு எல்லாம் சாம்பல் மாறி சாம்பல் மாறி ஊதி பூட்டா போச்சு, காலியாச்சு. காலையிலே மலர்ந்து மாலையிலே மடிந்து போகிற புல்லுக்கும் பூவுக்கும் சமமான இந்த வாழ்வை நாம் பண்கிற ஆர்ப்பாட்டம், அவன் பண்ற அகங்காரம், அப்போ அதான் சொன்னான், அங்க பயங்கரமான கர்வம், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், சீக்கிரமா நம்ம வாழ்வு சுருங்கி போய் விடுகிறார். அப்ப இரண்டாவது செய்தி ஆண்டவர் சொல்றது, இது நிலையற்ற வாழ்வு. அப்ப நிலையான இந்த வாழ்வை உரிமையாக்கி கொள்ளதான் என்ன பண்ணுவோம் சொல்றார், இறந்து என்னிடம் வருபவனை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். மூணாவது செய்தியாக நான் இப்படி யோசித்துக் கொண்டிருந்தேன், இந்த வாழ்வு மீண்டுமாக நீங்க எப்படி இப்ப வாழ், இறந்த இறப்புக்கு முன் இறப்புக்கு பின். எனக்கு சில நேரங்கள்ல இது கூட எனக்கு அவ்வளவா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இறந்த பிற்பாடு யுவாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, வருவாங்க பாருங்க, ஐயோ அவரா இவரா, ஐயோ ஏங்க அவர் செத்து போயிட்டாருங்க, அவர் காதெல்லாம் இல்லைங்க. இறந்த பிற்பாடு அவரை பற்றிய பேச்சுக்கள், இறப்பிற்கு முன்னால அதே வாய் அவரை பத்தி பேசிய பேச்சுக்கள் எத்தனை பேர் சொல்லுங்கப்பா, நம்ம எல்லாரும் சேர்த்துக்கலாம். நீங்க எதை சேர்த்து வைக்கிறீங்க தெரியுமா? இறப்பிற்கு பின் இல்ல, இறப்பிற்கு முன். நான் நீங்க வாழ்ற இந்த வாழ்வு இறப்பிற்கு முன் எப்படி நீங்க வாழ்றீங்களோ அதற்குரிய பரிசு தான் நீங்க பெற்றுக்கொள்ள போகிறீங்க அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கு இறப்பு மரணம் மட்டும் விடுங்க, பாத்துக்கலாம். ஆனா அதுவரை நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு சாகும் போதும் குப்பாடு போடுவது எந்த வகையில் நான் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லலாம், அவன் வாழ்ந்த வாழ்க்கை தான் பின்னாடி அவன் கஷ்டப்படுறான், எப்படிலாம் வாழ்ந்தான் பார்த்தீங்களா? இங்க வசனம் மிக அழகாய் சொல்லும், அந்த ஏழை லாசர் அவன் வாழும் போது மோசமா அவனை பத்தி கண்டுக்கவே இல்லை. ஆனா மேல போய் நெருப்புல கஷ்டப்படும் போது ஒரே ஒரு சொட்டு தண்ணியை உங்க விரல்ல இருந்து விடுங்க சொல்றான் பாருங்களா. இதுதான் வாழ்வு. அப்ப ரெண்டாவது செய்தி நான் யோசிப்பேன், இறப்பிற்கு பின் இறப்பிற்கு முன். இறப்பிற்கு முன் நீங்க எப்படி வாழ்றீங்களோ அந்த வாழ்வு தாங்க நான் சொன்ன புனித வாழ்வு. இன்னைக்கு நிறைய புனிதர்களாக வாழ்க்கை. நேற்று நான் சொன்ன நிறைய சாக்ரிஃபைஸ், நிறைய தியாகங்கள், நிறைய கஷ்டங்களை, நிறைய ரத்தம் சிந்தல் எல்லாம் அவங்க அனுபவிச்சாங்க. அதனால்தான் கடவுள் அவர் என்ன பண்றாரு, திருஅவையை தூக்கி வைத்து புனித நிலைக்கு உயர்த்துகிறார். மூன்றாவது நான்காவது செய்தி, நம்ம வந்து தனியாள் கிடையாதுங்க. நீங்க நினைக்கலாம் இன்னைக்கு தனியாள், நாங்க தனியாள், நீங்க தனியா. நோ. வாழும்போது வேணா நீங்க தனியாளாம். பொண்டாட்டி செத்துட்டாங்க, புருஷன் தனியா இருக்காரு, அல்லது புருஷன் செத்துட்டாரு, பொண்டாட்டி தனியா இருக்காங்க, பிள்ளைங்களாம் அம்மா அப்பாவை சரியா கவனிக்காம தனியா விட்டுறாங்க. ஆனா இறந்த பிற்பாடு பாத்தீங்கன்னா நம்ம தனியாக இல்லை, நம்ம ஒரு கூட்டம். இறந்த விசுவாசிகளின் நம்பிக்கை நான் நம்புகிறேன் அப்படின்னு நம்ம விசுவாச சொல்றோம், விசுவாச பிரமாணம். நீங்க பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் நான் யோசிச்சு பார்த்தேன், நிறைய நேரங்களை வாசித்த பேர்கள் பார்த்தீங்கன்னா ரிப்பிட்டேஷனாகவே இருந்துச்சு. நான் பேர்களை எனக்கு ஞாபகம் இருக்கு பட் சொல்ல. அப்போ அந்த பையன், இந்த பையன், அந்த பொண்ணு, இந்த பொண்ணு, அந்த பெரியப்பா, இந்த பெரியப்பா, நீ பாருங்களேன், அவங்கள வந்து நம்ம மறக்கல. மேபி நம்ம கால சூழ்நிலை வேலைகளால அதனால மற்றதை போயிட்டோம். பட் இருந்தாலும் இறந்த பிற்பாடு கூட நீங்க அந்த கூட்டத்தோடு உங்களை யாரோ ஒருவர் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறான். இந்த கல்லறை திருநாள் போங்க. இன்னைக்கு நான் யோசித்து பார்த்தேன், அங்க பாத்தீங்கன்னா அந்த மெழுகு பத்தி ஏற்றுகிறோம், அது உருகி போகிறது. அந்த ஊதபத்தி நீங்கள் ஏற்றுகிறீர்கள், அது காற்றோடு காற்றாய் கரைந்து போகிறது. கண் இருக்கிற நாம் அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீங்க போறீங்க கல்லறைக்கு, நீங்களும் நானும் கூட அப்பா அம்மாக்காக ஏத்துறோம், அதெல்லாம் பண்றோம். கண் இருக்கிற நாம் அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம் கண் மூடிய பிற்பாடு அந்த உருகி போன, அந்த காற்றோடு கரைந்து போன ஊதபத்தியை நம்மால பார்க்க முடியாது. கண் காணாத கடவுளோடு நாம் ஒன்றாக இணை. இதாங்க உயிர்ப்பு, இதான் விசுவாசம். இறந்த பிற்பாடு உடல் அழிந்து போகிறது, இந்த ஆன்மா உயிர் பெறுகிறது. அது மறுவாழ்வு சிந்தனை தான் நம் ஆண்டவரோடு ஒன்றாக இணைகிறோம். அப்ப இன்னைக்கு இந்த கல்லறை திருநாள் அல்லது இந்த இறப்பு நமக்கு தருகிற செய்தி என்ன? நான் யோசித்து யோசித்து பார்த்தா ஒண்ணுதான் வருது, கடவுள் கொடுத்து இந்த அற்புதமான வாழ்வுங்க. மீண்டுமாக நான் சொல்வேன், எப்போ இறப்போம் என்பது பற்றி நமக்கு கவலை இல்லை. அது வரும்போது வரட்டும். நாளைக்கே இப்ப ஃபாதர் நேற்று நல்லா தான் ஃபாதர் இருந்தார், காலையில டீ சாப்பிட்டார், அப்படியே பேப்பர் படிச்சார், செத்துட்டார். இந்த பையன் இப்பதான் வண்டியில போனான் ஃபாதர், அந்த ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான், 18-20 வயசு பையன். இப்படி என்று நீங்கள் பார்ப்பீங்க. குழந்தைகள், நான் சொன்ன மாதிரி பிறந்த குழந்தைகள் இறந்து கொண்டு இருக்கிறது, வயது மூத்தவர்கள் பல விதமான நோய் நொடிகளால் இறந்து கொண்டு இருக்கிறான். நீ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இறப்பு தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி போய்விட்டது. நம்மால கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்பதற்குரிய அருகதை எனக்கும் உங்களுக்கும் கிடையாது. ஏன்னா கடவுள் இந்த கொடையாக கொடுத்திருக்கு. ரெண்டு விஷயம் சொல்லி இந்த மறையுரை முடிக்கிறேன். ஒன்று, முதல்ல இந்த கல்லறை திருநாள்ல நம்ம இறந்தவர்களை நன்றி கூறணும். இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மாவை, இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவியை, இந்த மாதிரி என் உடன்பிறப்புகளை, இந்த மாதிரி என் நண்பர்களை, இந்த மாதிரி என்னுடைய சகோதர சகோதரிகளோடு நான் வாழ அவர்கள் எனக்கு எவ்வளவு செஞ்சிருப்பாங்களே. இப்ப அப்பா அம்மாலாம் நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா அவங்க இல்லை, ஆனா அவங்க செய்த தியாகங்களை எல்லாம் நம்ம பட்டியலிடவே முடியாது. அப்ப இந்த நாள் நம்ம அவங்களுக்காக நன்றி செலுத்துமா, அப்பா உங்களை நினைச்சு நான் நன்றி செலுத்தினேன், நம்முடைய பிள்ளைகளை காணக்கூடிய வாய்ப்பு தந்தீங்களே, எங்களை படிக்க வச்சிங்களே, எங்களை நல்லா வசதியா வச்சிருக்கீங்களே, கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, வீடு வாசி வந்து கொடுத்தீங்களே, உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி அவங்களுக்காக நாம ஜெபிக்கணும், தொடர்ந்து ஜெபிக்கணும். நான் சொன்னேன் 2ஆம் தேதி மட்டும் கிடையாது, இந்த மாதம் முழு யோசிங்க. உங்க வீட்டுல, உங்க குடும்பத்துல நம்மளை பத்தி நினைக்கவே இடம் இல்லை, அவங்கள பத்தி நினைக்க இடம் இருக்கு அப்படின்னு நிறைய நேரங்கள்ல இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றான், மறந்து போயிடும். எனக்கு இரண்டாவது ஜெபிக்கணும். அவர்கள் ஆன்மாக்கள் ஜெபிக்க ரொம்ப அழகாக சொல்றாங்க இந்த இந்து சமயத்துல. நாம அவர்களுக்காக ஜெபிக்கிற போது அவர்கள் நமக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. நான் டெய்லி வந்து ஒரு விஷயம் பண்ணி கொண்டு இருக்கிறேன், சும்மா விளையாட்டுக்காக அதை பழக்கப்படுத்தினேன். எனக்கு நிறைய புறாக்கள் காகம், நான் பெருமைக்காக சொல்ல, காலையில இருந்தோடனே ஒரு 5 மணி 5:30 மணிக்கு எழுந்து போய் வந்து அரிசி போடுவேன். நீங்க பாத்தீங்கன்னா என்னை பார்க்கறதுக்காகவே ஒரு பெரும் கூட்டம் நிற்கும் மேல. முதல்ல என்னை பார்த்தா அந்த காகம் அந்த புறாலாம் ஓடிடும். எப்படி அன்னோன், நான் தெரியாம இருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் மேல போற வரைக்கும் 2 3 நாள் ஊர்ல இல்லை, சமையல் மாசம் ஃபாதர் அதெல்லாம் வந்து உங்களை பார்த்துட்டு காத்துன்னு இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறைய நேரங்கள்ல சொல்லுவாங்க பாருங்களேன், இந்த எதிர் வீட்டில் ஒருத்தர் இருக்கார், இங்க என்னுடைய நெய்பர் பக்கத்து வீட்டில் கரெக்டா சாப்பாடு வைப்பாரு, 2 காக்கா வந்து சாப்பிடும். இது ஒரு ஐதீகங்க. ஐதீகம் தெரியுமா உங்களுக்கு? யாரு இறந்து போன உங்க அப்பா அம்மாவோ, இது விளையாட்டா தான் சொல்லுவாங்க, நான் வந்து சொல்றேன். அவர்கள் வேறு ஒரு ரூபத்துல வேறு ஒரு விதத்துல வருவாங்க. உங்க வாழ்வில் நான் சொல்லுவா, பெரிய ஆபத்துகள் நடக்கும்போது உங்களை யாரும் வந்து காப்பாத்துற மாதிரி இருக்கும் பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஐதீகம். ஐதீகம் என்பது நம்பிக்கை. நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. நமக்கு ஏதோ ஒரு பெரிய நம்ம அப்பா அம்மாவோ யாரோ ஒரு நமக்காக ஏதோ ஒரு விதத்துல அவங்க வந்து செய்வாங்க பாருங்களேன். இதுதான் சொல்றாங்க இந்த நான் சொன்ன அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிற போது, அவங்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்க, அவங்களை நினைக்கிற போது, அவங்க நினைச்சு 4 பேருக்கு நீங்க சாப்பாடு போடும் போது, 4 பேருக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தருகிற போது, அவர்கள் வேறு ஒரு ரூபத்துல வேறு ஒரு விதத்துல நமது வாழ்வை பாதுகாத்துக் கொள்கிறான். அவை எனக்கு நினைக்கிறேன், நாம கூட இந்த இறப்பு நாளை விசுவாச இறப்பு நாளை கல்லறை திருநாளை கொண்டாடுவேன். நாமும் ஒரு நாள் மடிந்து போவோம். நான் அதிகமா பலமுறை சொன்னதுதான், நீங்க இந்த வாழ்வில சம்பாதித்தது என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு சொல்ற என்ன மறந்துருங்க, நான் சொல்றதை மறக்காதீங்க. நீங்க இறந்த பிற்பாடு உங்கள் கல்லறை உங்களுடைய வைப்பாங்க பொட்டியில உங்களை சுற்றி நின்று கொண்டு எத்தனை பேர் சும்மா அப்படின்னு சொல்றான் பாருங்களேன். இதுதான் நீங்க சம்பாதி. நிறைய நேரங்கள் நம்முடைய வாழ்வில பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல நிறைய வச்சிருப்பாங்க. ஆனா அந்த சாவை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும். 4 பேரும் பண்ணான், ஒருத்தோட அழ மாட்டான். ஏங்க அவங்க போயிட்டாங்க, திரும்பி வரப்போறதே இல்லை. இனி அந்த ஜென்மம் அந்த அம்மாவா அப்பாவா தாத்தாவா முடிஞ்சிச்சு. அவங்க எத்தனை பேர் ஏங்க ஈரமே இல்லைன்னா அந்த மனிதனுடைய வாழ்வு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவே இல்லை. நீங்க கோடிக்கணக்காக சொத்து வச்சிருப்பீங்க, மானாவாரியா இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, நூறு கணக்குல நங்க வச்சிருப்பீங்க, 5 பைசா பிரயோஜனம் இல்லைங்க. இதான் நான் திருப்பி சொல்லுவேன். அவை இன்னைக்கு நாம இந்த இறந்தவர்களை பற்றி நினைவு கூறுக வேலை ஒவ்வொருவரும் நம்மை சம்பாதிக்க வேண்டியது, நாம வாழும்போது நல்ல உறவுகளை பேணுங்க, மன்னியுங்கள். சொன்ன மாதிரி நிறைய நிறைய சண்டை சச்சரவு போட்டுட்டு ஒட்டை இல்லாம உறவு இல்லாம வாழ்ந்தீங்கன்னா அழகாய் சொல்றாங்க, நம்ம தூக்குறதுக்காக 4 பேர் வேணுங்க. நம்ம செத்து போனா நம்ம பொட்டியை தூக்குறதுக்கு 4 பேராவது வேணுமா இல்லையா? அந்த 4 பேராவது சம்பாதிக்க கூடியவர்களாக மாறிப்போங்கள். பணம் பெருசு இல்லை, அதை விட மேலானது அந்த குணம், அதை விட மேலானது அந்த உறவு, அதை விட மேலானது அன்பு, அக்கறை கொண்டவர்களாக வாழுங்கள். நிச்சயமாக நமக்கு உயிர்ப்பு உண்டு. எப்போ? இறந்த பிற்பாடு இல்லை, வாழுகிற போதே. அடுத்து.